இது பன்னம்பாறை கிராமம். சுமார் 400 வருடங்களுக்கு முன்பு மாடத்தி அண்ணன்களும் அண்ணிகளும் மாடத்தியை இரவு முழுவதும் காணவில்லை என்று துடித்து போய் காடு முழுவதும் தேடி அலைகின்றனர். மாடத்தியின் குழந்தைகளோ வீட்டு வாயிலை விழித்தபடி அம்மாவின் வருகைக்காக ஏங்கிப் போய் பார்த்து கொண்டிருக்கின்றனர். அன்று பொழுதும் விடிந்தது. விடியற்காலை மாடத்தியின் தோழி தண்ணி எடுப்பதற்காக கிராமத்து ஆற்றுக்கு சென்று கொண்டிருக்கிறாள். அப்போது அவள் கண்ணில் தென்பட்ட விஷயம் அந்த கிராமத்தையே நிலைகுலைய வைத்தது. ஆம், மாடத்தியின் தலையை ஒரு நாய்வாயில் கவ்விக்கொண்டு எதிரே ஓடி வந்தது. இதை பார்த்த அவளது தோழி அங்கேயே மயங்கி விழுந்தாள். இந்த பெண் எப்படி கொலை செய்யப்பட்டாள்? ஒரு அப்பாவி பெண்ணின் ஆவி எப்படி ஒரு சக்தி வாய்ந்த அம்மனாக மாறியது? நாட்டின் தென் பகுதியில் தூத்துக்குடி மாவட்டத்தின் வண்ணம்பாறை கிராமத்தில் புதைந்து கிடக்கும் சுமார் 400 ஆண்டு காலம் மர்மத்தின் திரையை விளக்குவோம். இந்த கதை சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக நம்பப்படுகிறது. திருச்செந்தூருக்கும் சாத்தான் குளத்திற்கும் இடையில் அமைந்திருக்கும் ஒரு செழிப்பான கிராமம் பன்னம்பாறை. இங்கே ஊரே மதிக்கிற ஒரு பெரிய குடும்பம் வாழ்ந்து வந்துச்சு. அந்த குடும்பத்தின் தலைவர் முருகேச பாண்டியன். அவருக்கும் அவர் மனைவி முத்துப்பேச்சம்மாளுக்கும் ஒரு தீராத மனக்குறை. அவர்களுக்கு வரிசையாக 7 ஆண் பிள்ளைகள் பிறந்திருந்தாங்க. ஆண் வாரிசுகள் இருந்தாலும் ஒரு பெண் குழந்தையின் சிரிப்பு சத்தத்திற்காக அந்த வீடே ஏங்கி கிடந்துச்சு. தங்கள் குலதெய்வமான சுடலைமாடனிடம் ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என மனமுருக வேண்டிக்கிட்டாங்க. அவர்களின் பிரார்த்தனை வீண் போகல. எட்டாவதாக ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. மாடனின் அருளால் பிறந்ததால் அவளுக்கு மாடத்தி என்று பெயர் சூட்டி அந்த பெரிய குடும்பமே கொண்டாடி மகிழ்ந்தது. 7 அண்ணன்களும் தங்கள் தங்கை மாடத்தியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினாங்க. அவள் காலில் ஒரு முள் தைத்து விட்டால் கூட அவர்கள் துடித்து போவார்கள். அந்த அளவுக்கு அவள் மீது பாசம் வைத்திருந்தார்கள். பெற்றோர் இல்லாத குறையே தெரியாமல் அண்ணன்களும் அண்ணிமார்களும் அவளை பூ போல பார்த்து கொண்டாங்க. அந்த குடும்பம் அந்த கிராமத்தின் அதிகார மையமாகவும் இருந்தது. மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன் ஊர் நாட்டாண்மையாக இருந்து நியாயம் வழங்குபவராக இருந்தார். அவர் சொல்லுக்கு ஊரே கட்டுப்பட்டது. இப்படி அதிகாரமும் பாசமும் கௌரவமும் பின்னி பிணைந்த ஒரு கூட்டு குடும்பத்தின் செல்ல மகளாக மாடத்தி வளர்ந்து வந்தாள். அவள் மீது பொழியப்பட்ட இந்த அதீத பாசமும் அவர்கள் உயிரெனக் கருதிய கௌரவமும் தான் பின்னாளில் அவளது உயிருக்கே யமனாக மாறும் என்று அப்போது அவளுக்கு தெரிந்திருக்கவில்லை.
மாடத்தி பருவ வயதை அடைந்தாள். அவளது அழகும் குணமும் சுற்றுவட்டார கிராமங்கள் வரை பேசப்பட்டது. அந்த சமயத்தில் பக்கத்து ஊரான பூச்சிக்காட்டிலிருந்து அருணாசலத்தேவர் என்பவர் தன் மகன் மாடத்தியை விரும்பியதால் தன் மகனுக்கு மாடத்தியை பெண் கேட்டு வந்தார். ஆனால் மாடத்தியின் அண்ணன் கந்தையா பாண்டியனோ, என் தங்கைக்கு இன்னும் ஒரு வருடம் கழித்துதான் திருமணம் செய்யணும்னு ஜோதிடர் சொல்லியிருக்கிறார் என்று கூறி வந்தவர்களை மரியாதையுடன் திருப்பி அனுப்பிவிட்டார். இந்த நிராகரிப்பு அருணாச்சலத்தேவர், அவருடைய மகன் மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவருக்கும் பெரிய கசப்பை விதைத்தது. அதுவே பிற்காலத்தில் ஒரு பெரிய துயரத்திற்கான தொடக்க புள்ளியாக அமையும் என்பதை அப்போது யாரும் அறிந்திருக்கவில்லை. காலம் சென்றது. அண்ணன்கள் தங்கள் தங்கைக்கு ஒட்டன்புதூர் குளம் என்ற ஊரைச் சேர்ந்த செல்லப்பாண்டியன் என்ற இளைஞனுக்கு மிகுந்த சீரும் சிறப்புமாக திருமணம் செய்து கொடுத்தார்கள். புகுந்த வீட்டிலும் மாடத்தி தன் நல்ல குணங்களால் எல்லோரையும் கவர்ந்தாள். அவளுக்கு சுடலை முத்து என்ற மகனும் இசக்கி என்ற மகளும் பிறந்தனர். அவளது வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே போய்க் கொண்டிருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்கவில்லை. மாடத்தியின் கணவர் செல்லப்பாண்டி வியாபாரத்திற்காக கடல் கடந்து கொழும்புக்கு செல்ல வேண்டியிருந்தது. கணவனை பிரிய மனமில்லாவிட்டாலும் கனத்த இதயத்துடன் அவரை வழியனுப்பி வைத்தாள். கணவர் வெளிநாடு சென்ற பிறகு மாடத்திக்கும் அவளது மாமியாருக்கும் இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத் தொடங்கின. இதன் காரணமாக தன் இரண்டு பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு மீண்டும் தன் பிறந்த வீடான பன்னம்பாறைக்கே திரும்பினாள் மாடத்தி. தன் மகள் பிள்ளைகளுடன் திரும்பி வந்ததைக் கண்ட அண்ணன்கள் அவளை மீண்டும் தங்கள் வீட்டு தேவதையாகவே வரவேற்றனர். அவளையும் அவளது குழந்தைகளையும் அன்புடன் அரவணைத்துக் கொண்டார்கள். மாடத்தி அண்ணன்களின் பாதுகாப்பில் நிம்மதியாக இருந்தாள். ஆனால் அவளை சுற்றி ஒரு சதி வலை பின்னப்படுவதை அவள் அறியவில்லை. அவளை பெண் கேட்டு வந்து நிராகரிக்கப்பட்ட பூச்சிக்காடு கிராமத்தினரின் பகை சரியான நேரத்திற்காக காத்து கொண்டிருந்தது. அப்போது மாசி மாதம் திருச்செந்தூர் முருகன் கோயிலில் திருவிழா களை கட்டியிருந்தது. மாடத்தியும் தன் குழந்தைகளையும் அன்னிமார்களையும் அழைத்து கொண்டு அந்த திருவிழாவிற்கு சென்றாள். கோயில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தது. அப்போது மாடத்தியின் மகன் வானுயர சுழன்று கொண்டிருந்த ராட்டினத்தை பார்த்து, அம்மா, நான் ராட்டினம் சுற்ற வேண்டும் என்று ஆசையாக கேட்டான். மகனின் ஆசையை நிறைவேற்ற நினைத்த மாடத்தி அன்னிமார்களிடம் சொல்லிவிட்டு குழந்தைகளுடன் ராட்டினம் இருந்த இடத்தை நோக்கிச் சென்றாள். தன் பிள்ளைகள் இருவரையும் ராட்டினத்தில் ஏற்றிவிட்டாள். ராட்டினம் மேலே செல்ல செல்ல அவளது மகள் பயத்தில் அழத் தொடங்கினாள். குழந்தையின் அழுகுரலை கேட்ட மாடத்தி பதறிப்போய் ராட்டினத்தை இயக்குபவரிடம் உடனடியாக நிறுத்தும்படி கத்தினாள். ராட்டினம் நின்றதும் தன் மகளை எடுப்பதற்காக அவள் ஓடினாள். அப்போது அங்கே நின்று கொண்டிருந்த ஓர் இளைஞன் ராட்டினத்தில் இருந்த குழந்தையை எடுத்து மாடத்தியிடம் கொடுத்தான். அவளும் பதட்டத்தில் குழந்தையை வாங்கிக் கொண்டாள். இந்த ஒரு சாதாரண நிகழ்வை தொலைவில் இருந்து பார்த்து கொண்டிருந்த அருணாச்சல தேவரின் மகனும் அவனது நண்பர்களும் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள்.
இப்போ மாடத்தியின் குடும்பத்தின் மீது இருந்த பகையினால் அருணாச்சலத்தின் மகன் வக்ரமாக ஒரு காரியத்தை உருவெடுக்கிறான். இங்கு அவன் கண்ட காட்சியை ஒரு கதையாக அவனும் அவனது நண்பர்களும் சேர்ந்து தங்கள் மனதில் தோன்றியபடி ஒரு கதையை கட்டிவிட்டார்கள். மாடத்தி ஏதோ ஒரு அந்நிய ஆணுடன் திருவிழாவில் சிரித்து பேசி ஜோடியாக ராட்டினம் ஆடுகிறாள் என்ற கொடிய வதந்தியை பரப்பினார்கள். அந்த பூச்சிக்காடு கிராமம் முழுவதும் இந்த கதையை பரப்பிவிட்டனர். அந்த விஷ வார்த்தைகள் காட்டுத்தீயை விட வேகமாக பரவத் தொடங்கியது. இதை அறிந்த பூச்சிக்காடு மக்களும் நல்ல சமயத்திற்காக கந்தையா பாண்டியன் குடும்பத்தை பழிவாங்க காத்துக் கொண்டிருந்தனர். திருவிழா முடிந்து 2 வாரங்கள் கடந்தன. சாத்தான் குளத்தில் ஒரு பஞ்சாயத்து. ஒரு புறம் பன்னம்பாறை கிராமத்தினர், மறுபுறம் பூச்சிக்காடு கிராமத்தினர். அந்த பஞ்சாயத்தில் மாடத்தியின் மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன் தன் ஊர்க்காரர்களுக்கு சாதகமாக ஒரு தீர்ப்பை கூறினார். அந்த தீர்ப்பால் ஆத்திரமடைந்த பூச்சிக்காடு கிராமத்தினர் கந்தையா பாண்டியனின் கௌரவத்தையே சீண்ட முடிவு செய்தார்கள். கூட்டத்தின் நடுவே எழுந்த ஒருவன் கந்தையா பாண்டியனை பார்த்து ஏளனமாக, ஊருக்கெல்லாம் நியாயம் சொல்லும் பெரிய மனுஷனே, உன் வீட்டு மானம் கப்பலேறுதே, அது தெரியுமா? உன் தங்கை திருச்செந்தூர் திருவிழாவுல ஒருவனோடு ஜோடி போட்டு ராட்டினம் ஆடினாளே, அவளுக்கு என்ன தீர்ப்பு சொல்ல போற என்று கேட்டான். அந்த வார்த்தைகள் இடியென கந்தையா பாண்டியனின் தலையில் இறங்கியது. இதை கேட்டதும் கந்தையா பாண்டியன் சகோதரர்களுக்கும் பூச்சகாடு மக்களுக்கும் மிகுந்த கைகலப்பு ஏற்பட்டது. பிறகு 7 சகோதரர்களும் அவமானத்தில் அவர்களது முகம் சிவந்து அத்தனை பேர் முன்னிலையில் தங்கள் குடும்பத்தின் கௌரவம் குழி தோண்டி புதைக்கப்பட்டதாக உணர்ந்தார்கள். உடனே அந்த பஞ்சாயத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறி கடும் கோபத்துடன் ஊருக்கு திரும்பினார்கள். இப்போ அவர்களின் மனதில் பாசம் மறைந்து பழிவாங்கும் வெறி கொழுந்துவிட்டு எரிந்தது. அவர்கள் மாடத்தியிடம் ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அவள் தரப்பு நியாயத்தை அறிய விரும்பவில்லை. அவர்களின் கண்களை கௌரவம் என்ற திரை முழுமையாக மறைத்திருந்தது. நம்மை தலைகுனிய வைத்த தங்கையை உயிரோடு விடக்கூடாது, அவளை கொல்வதுதான் நம் குலத்தின் மானத்தை காக்கும் ஒரே வழி என்ற கொடூரமான முடிவை எடுத்தார்கள். பாசமாக வளர்த்த தங்கையின் கழுத்தை தாங்களே அறுக்கத் துணிந்தார்கள். பொழுது விடிந்தது. அது மாடத்தியின் வாழ்க்கையின் கடைசி விடியல். அவள் அண்ணன் சந்தனப்பாண்டியன், தாய் மாடத்தி, காட்டுக்கு விறகு வெட்டப் போகணும், எங்களுடன் வா என்று அழைத்தான். அண்ணனின் குரலில் இருந்த இறுக்கத்தை அவள் உணரவில்லை. வழக்கம் போல அவர்களுக்கு உதவுவதற்காக அவள் கிளம்பினாள். அண்ணன்கள் 7 பேரும் அவளை ஊருக்கு வெளியே இருந்த கல்லாட்டாங்குடி தோட்டக்காட்டிற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தின் அருகே நின்றார்கள். 7 பேரும் மரத்தில் ஏறி காய்ந்த சுள்ளிகளை வெட்டி கீழே போட்டார்கள். அப்பாவி மாடத்தி குனிந்து அந்த சுள்ளிகளை பொறுக்கத் தொடங்கினாள். அவள் குனிந்த அந்த தருணத்திற்காகத்தான் அவர்கள் காத்திருந்தார்கள். மரத்திலிருந்து கீழே குதித்த மூத்த அண்ணன் கந்தையா பாண்டியன் தன் கையில் மறைத்து வைத்திருந்த வீச்சறிவாளால் தன் ஒரே தங்கையின் கழுத்தை ஓங்கி வெட்டினான்.
அண்ணா என்ற அவளது அலறல் அந்த காட்டின் அமைதியை கிழித்தது. அந்த ஒற்றை வெட்டில் மாடத்தியின் தலை அவள் உடலிலிருந்து தனியாக போய் விழுந்தது. அவளது ரத்தம் அந்த மண்ணை நனைத்தது. அவளது உயிர் பிரிந்த பிறகும் அவளது வெட்டுப்பட்ட தலை தரையில் கோபத்துடன் சுழன்றதாக அந்த பகுதி மக்கள் இன்றும் நம்புகிறார்கள். பிறகு அந்த தலை பேசியதாக சொல்லப்படுகிறது. அண்ணே, எவனோ சொன்ன பொய்யை கேட்டு என்ன தங்கைன்னு கூட பார்க்காம இப்படி செஞ்சிட்டீங்களே. நான் எந்த தப்பும் செய்யலையே அண்ணா. என் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் என்ன பதில் சொல்லப் போகிறீர்கள் என்று அந்த தலை கதறியதாக செவி வழி செய்திகள் கூறுகின்றன. மாடத்தியின் உடலை அங்கேயே ஒரு குழியில் போட்டு மூடிவிட்டு மாடத்தியை புதைத்து விட்டார்கள். பிறகு எதுவும் நடக்காதது போல அந்த 7 சகோதரர்களும் வீடு திரும்பினார்கள். வீடு திரும்பிய கந்தையாபாண்டியனிடம் சிறுமி, அம்மா எங்கே மாமா என்று அழுதபடியே கேட்கிறாள். அதற்கு கந்தையா பாண்டியனோ ஏதோ ஒரு சமாதானத்தை சொல்லி கண்ணீரை அடக்க முடியாமல் மருமகளை மடியில் கட்டிக்கொண்டு சமாதானம் படுத்துகிறார். இப்போ மாடத்தியை காணவில்லை என்று வீட்டில் உள்ள அனைவரும் இரவு முழுவதும் கலங்கி போயிருக்கின்றனர். அப்பொழுதுதான் மறுநாள் காலையில் மாடத்தியின் தலையை நாய்வாயில் கவ்விக்கொண்டு கிராமத்தை நோக்கி வருகிறது. இப்போ மாடத்தின் தோழி இந்த நாயின் வாயில் மாடத்தியின் தலையை கண்டதும் அலறிவிட்டு அங்கேயே மயங்கி விழுகிறாள். இந்த நிகழ்ச்சியை பார்த்து அந்த கிராமமே திகைத்து போய் நின்றது. ஆனால் மாடத்தியின் அண்ணன்கள் தங்கள் கௌரவத்தை காப்பாற்றி விட்டதாக நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் செய்தது தலைமுறைகளை சாய்க்கப் போகும் ஒரு பெரும் பாவம் என்பதை அப்போது அவர்கள் உணரவில்லை. ஆனால் அவளது ஆவி அந்த மண்ணை விட்டு போகவில்லை. அவள் இறக்கும்போது இட்ட சாபம் அந்த நொடியிலிருந்து தன் வேலையை தொடங்கியது. அவளது மரணத்திற்கு பிறகு வண்ணம்பாறை கிராமத்திலும் கந்தையாபாண்டியனின் குடும்பத்திலும் விவரிக்க முடியாத அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பித்தன. குடும்பத்தில் திடீர் திடீரென மரணங்கள், பிறக்கும் குழந்தைகள் பிழைக்கவில்லை, ஆரோக்கியமாக இருந்த கால்நடைகள் மடிந்தன, விளைநிலங்கள் வறண்டு போயின. இரவில் மாடத்தியின் அழுகுரல் கேட்பதாக மக்கள் பேசிக் கொண்டார்கள். அண்ணன்கள் தாங்கள் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை மெல்ல மெல்ல உணரத் தொடங்கினார்கள். தங்கள் குடும்பத்திற்கு நேரும் ஒவ்வொரு துயரத்திற்கும் காரணம் தாங்கள் அநியாயமாக கொன்ற தங்கையின் ஆவிதான் என்பதை புரிந்து கொண்டார்கள். மாடத்தி ஒரு பெண்ணாக இறந்து ஒரு பழிவாங்கும் ஆவியாக எழுந்து தன் குடும்பத்தையே ஆட்டி படைக்கத் தொடங்கினாள். இந்த கதையை கேட்கும்போது உங்கள் குலதெய்வத்தின் நினைவு வருகிறதா? ஒவ்வொரு குலதெய்வத்திற்கு பின்னாலும் இது போன்ற ஒரு தியாகத்தின் கதையோ ஒரு வீரத்தின் கதையோ மறைந்திருக்கும். உங்கள் குலதெய்வத்தின் கதையை, அதன் வரலாற்றை கீழே உள்ள கமெண்ட் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தில் வணங்கப்படும் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள நாங்கள் ஆவலாக இருக்கிறோம். மேலும் இந்த சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தலைமுறைகள் பல கடந்தன. ஆனால் மாடத்தியின் சாபம் அந்த வம்சத்தை விட்டு விலகவில்லை. தொடர் துயரங்களால் துவண்டு போன வாரிசுகள் இதற்கு ஒரு தீர்வு காண அருள்வாக்கு சொல்லும் ஒருவரை சென்று பார்த்தார்கள்.
அந்த குறி சொல்பவர், உங்கள் வம்சத்தின் இந்த தீராத துயரத்திற்கு காரணம் நீங்கள் அநியாயமாக கொலை செய்த உங்கள் முன்னோரின் உடன் பிறந்த சகோதரி மாடத்திதான். அவளது ஆவி சாந்தியடையாமல் கோபத்துடன் அலைகிறது. அவளது கோபத்தை தணித்து அவளை சாந்தப்படுத்தாத வரை உங்கள் வம்சத்திற்கு விமோசனம் கிடையாது என்றார். இதற்கு என்னதான் வழி என்று அந்த குடும்பத்தினர் கதறினார்கள். அவள் எங்கே கொல்லப்பட்டாளோ அந்த இடத்திலேயே அவளுக்கு ஒரு கோயில் எழுப்பி அவளை உங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு தலைமுறை தலைமுறையாக வழிபடுங்கள். அவள் ஆத்திரத்தில் இருந்தாலும் தாய்மை குணம் கொண்டவள். அவளை சரணடைந்தால் அவளே உங்களை காப்பாற்றுவாள் என்று வழி கூறினார்கள். மாடத்தி எங்கே கொல்லப்பட்டாளோ அந்த இடத்திலேயே அவளுக்கு ஒரு சிறு பீடம் அமைத்து வழிபடத் தொடங்கினார்கள். காலப்போக்கில் அந்த இடம் ஒரு சிறிய கோயிலாக உருவானது. அதுவே இன்று நாம் காணும் பன்னம்பாறை மாடத்தி அம்மன் கோயில். அவர்கள் வழிபடத் தொடங்கியதும் பழிவாங்கும் ஆவியாக இருந்த மாடத்தி மெல்ல மெல்ல சாந்தமடையத் தொடங்கினாள். தன் வம்சத்தினர் தவறை உணர்ந்து தன்னை வணங்குவதைக் கண்டு அவளது கோபம் தணிந்து கருணை பிறந்தது. அவள் தன்னை அழித்த வம்சத்தையே காக்கும் காவல் தெய்வமாக மாறினாள். அன்று முதல் அவள் மாடத்தி அம்மன் என்று அழைக்கப்பட்டு அந்த வம்சத்தினரின் குலதெய்வமாக அருள் பாலிக்கத் தொடங்கினாள். ஒரு பெண்ணின் ரத்தம் சிந்திய மண் இன்று புண்ணிய தலமாக மாறியது. பழிவாங்கும் ஆவி அருள் பாலிக்கும் அம்மனாக உருமாறியது. இன்று பன்னம்பாறை மாடத்தி அம்மன் கோயில் அந்த பகுதி மக்களின் ஒரு முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்குகிறது. மாடத்தி அம்மன் கோயில் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமாகும். மாடத்தி அம்மனின் மூலவர் சிலை மணலால் செய்யப்பட்டது. ஆனால் வெண்கலத்தை விட உறுதியானது என்று சொல்லப்படுகிறது. 6 கைகளுடன் ஆயுதங்கள் ஏந்தி தீமையை அழிக்கும் சக்தியாக அவள் காட்சியளிக்கிறாள். அவளை குலதெய்வமாக கொண்டவர்கள் மட்டுமல்லாது சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குறைகளை தீர்க்க மாடத்தி அம்மனை நாடி வருகிறார்கள். குறிப்பாக பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகளால் பாதிக்கப்பட்டவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், குடும்ப பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் இங்கு வந்து அம்மனை வழிபட்டால் பிரச்சனைகள் தீரும் என்று ஆழமாக நம்புகிறார்கள். இந்த கோயிலில் விலங்கு பலி கொடுப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. தன் மீது சுமத்தப்பட்ட பொய்யான பழியால் பலியான அவள் அப்பாவி உயிர்கள் பலியிடப்படுவதை விரும்பவில்லை என்று நம்பப்படுகிறது. மாடத்தி அம்மனின் கதை வெறும் ஒரு தெய்வத்தின் கதை மட்டுமல்ல, அது கௌரவம் என்ற பெயரில் சந்தேகத்தின் அடிப்படையில் ஒரு பெண்ணின் வாழ்க்கை எவ்வளவு கொடூரமாக பறிக்கப்பட்டது என்பதன் வரலாற்று சாட்சியம். அதே சமயம் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணே தெய்வமாக மாறி தன்னை நம்பி வரும் மக்களுக்கு அருள்பாலிக்கும் கருணையின் வடிவமாகவும் அவள் திகழ்கிறாள்.
ஒரு சாதாரண பெண் அண்ணன்களின் பாசத்தில் வளர்ந்தாள். அதே அண்ணன்களின் சந்தேகத்தால் கொல்லப்பட்டாள். பழிவாங்கும் ஆவியாக மாறினாள். இறுதியில் கருணைமிகு காவல் தெய்வமாக உயர்ந்தாள். இதுதான் மாடத்தி அம்மனின் 400 ஆண்டுகால மர்மம் நிறைந்த சோகம் கலந்த வரலாறு. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். சந்தேகம் உறவுகளை கொல்லும். ஆனால் உண்மையான பக்தி சாதாரண மனிதர்களை கூட தெய்வங்களாக உயர்த்தும். மாடத்தியின் கதை ஒரு தனிப்பட்ட பெண்ணின் கதை மட்டுமல்ல, அது நம் சமூகத்தின் ஆழமான நம்பிக்கைகள், பண்பாட்டு வேர்கள் மற்றும் சரித்திரத்தின் வடுக்களை பிரதிபலிக்கும் ஒரு கால கண்ணாடி. இது போன்ற பல மர்மமான அறியப்படாத ஆன்மீக கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த காணொளியில் இன்னொரு மர்மத்தின் முடிச்சை அவிழ்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.